Hello all, நமஸ்காரம். சொந்தக்காரா தேவையா? அவளால் பிரச்சனைகள் என்ன, இல்லை அவளால் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்னன்னு ஒரு நேற்றுக்கு ஒரு டாபிக் பேச ஆரம்பித்தேன். இன்னியோட டாபிக் அதோட கண்டினியூஷன் தான். நிறைய சமயங்களில் சொந்தக்காராலால் நம்ம பிரச்சனைகளுக்கு உட்பட்டு கடனாளியாகி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோமே, அப்போ அதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு எனக்கு என்னை சார்ந்த சில பேர் நேற்றுக்கு ஃபோன் பண்ணி கேட்டான். நீ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணலையே, பிரச்சனைகள் அவளால் தானே நிறையா வருது அப்படின்னு. பிரச்சனைகள் தான் வரணும்னு இருந்தால் நம்ம பெற்ற குழந்தைகளாலையும் வரும், நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அது ஸ்பௌஸ்னாலையும் வரும், நம்ம சொந்த அம்மா அப்பா நம்ம மாமனார் மாமியாராலையும் வரும், நம்ம கூடவே இருந்த 30 வருஷ ஃப்ரெண்டுனாலையும் வரும், சொந்தக்காரனாலையும் வரும். நம்ம எப்படி டீல் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். நான் சில சொந்தக்காரா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் சொந்தக்காரா லெவலில் அதை யோசித்து பார்த்துக்கணும். இப்போ என்னோட பொண்ணு ரசிகாவே இருக்கா. எங்கள் அப்பா அவளுக்கு எப்பேற்பட்ட சப்போர்ட் அப்படின்னா, தாத்தாங்கிற உறவு அவளுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அவள் தப்பே பண்ணாலும் சரியே பண்ணாலும் அவன் என்ன பண்ணாலும் அவள் பக்கம்தான். இப்போது நம்ம சொந்தக்காரால யாராவது ஒருத்தர் நம்ம எப்பேற்பட்ட மனுஷங்களா இருந்தாலும் சரி, ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாமல் நம்ம பக்கம் நிற்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சொந்தக்காரா நம்ம வாழ்க்கையில சம்பாதிச்சுக்கணும். ஓகே. இன்னொன்று, தப்பே பண்ணாலுமே தடி எடுத்து 4 சாத்து சாத்தி அரவணைச்சிக்கிறதுக்கு ஒரு சொந்தக்காரா வேணும். அந்த உரிமையும் இருக்கணும், அரவணைச்சிக்கவும் அரவணைச்சிக்கணும், நல்லதுலேயும் கூடவே இருக்கணும், கெட்டதுலேயும் கூடவே இருக்கணும். அப்படி ஒரு சொந்தக்காரா வேணும். நம்ம கண்டிப்பாக அப்படி ஒரு சொந்தக்காராலையும் சம்பாதிச்சுக்கணும். இதெல்லாம் எப்படி சம்பாதிச்சுப்போம்? சொந்தக்காரால போய் எப்படி சம்பாதிச்சுக்க முடியும்? பணமா என்னது அப்படின்னா, அப்படிப்பட்ட சொந்தக்காரா நமக்கு வேணும்னு நம்ம நினச்சிண்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துட்டா அப்பேற்பட்ட சொந்தக்காரால கடவுளோ இயற்கையோ நம்ம கண்ணுக்கு காமிக்கும். ரைட். மூணாவது, சொந்தக்காரா கிட்ட நான் டிவி வாங்கியிருக்கேன், நான் இப்போ புதுசாக இந்த புடவை வாங்கியிருக்கேன், நான் வந்து பைக் வாங்கியிருக்கேன், நான் கார் வாங்கியிருக்கேன், ஹோம் லோன் போட்டு வீடு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் காமிச்சுக்கிறத நம்ம நிறுத்திக்கணும். இந்த போட்டா போட்டிகள் இதெல்லாம் அங்கேருந்து தான் வருது. அப்போ திருட்டுத்தனமாக வச்சுக்கணுமா, எதுவுமே சொல்லக்கூடாதான்னா அப்படி இல்லை. கேஷுவலாக கான்வர்சேஷனில் சொல்கிறது வேற, நம்ம ஒன்று வாங்கிட்டு இதை காமிச்சிக்கிறதுக்குன்னே சொந்தக்காரன்ட்ட போகிறது வேற. உங்களுக்கு ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியறதா? நம்ம எப்போ நான் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கேன், என்னோட ஸ்டேட்டஸில் இது அந்தஸ்தில் இதெல்லாம் உயர்ந்திருக்குன்னு நம்ம சொந்தக்காராளுக்கு காமிச்சுக்கிறோமோ, அங்கே தான் அந்த சொந்தத்தில் தான் பிரச்சனை வரும். புரியுறதா? அப்போது நம்ம சந்தோஷமாக காமிச்சிக்கிறது வேற, நான் எப்படி வளர்ந்துருக்கேன் பாத்தியா அப்படிங்கிற பெருமை காமிச்சிக்கிறது வேற. நம்ம அந்த ரெண்டாவது விஷயம் பண்ணும் பொழுது தான் சொந்தத்தில் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி எல்லாமே வருது. அவன் வளர்ந்துட்டானா வளர்ந்துருக்க கூடாதே, அதெல்லாம் வந்து அங்கே தான் வருது. இப்போ நான் ரசிகா எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி, என்ன ஆனாலும் என் பேத்தியை நான் விட்டு கொடுத்துக்க மாட்டேங்கிற ஒரு தாத்தா, அவள் தப்பே பண்ணாலும் 4 அடி அடித்து அவளை நான் என்னோட அரவணைச்சுப்பேன் அப்படின்னு ஒரு ஜானகி பாட்டி, இதெல்லாம் தான் ரசிகாவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுத்தது வாழ்க்கையில், மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக அமைஞ்சது வாழ்க்கையில். அது அனைத்தையும் விட பெரிய ஸ்ட்ரென்த்து அவளுக்கு புரிகிற மாதிரி லாஜிக்கலி பிரச்சனைகளை எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்ச ஒரு அப்பா கிடைச்சார் அவளுக்கு. இப்போது ஏதோ ஒரு பிரச்சனை அவளுக்கு, என்னோடையோ இல்லை என் சார்ந்த மனிதர்களோடையோ, அம்மா என்னை என்றைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லைப்பா, அவள் அம்மா சொந்தக்காரா நான் மாத்திரம் அவள் தான் கரெக்டுன்றவா, என்ன தான் அடக்கிண்டே இருப்பா பாருங்கோ அப்படின்னா, அதை லாஜிக்கலாக அம்மாவும் கரெக்டு, அவளோட ஆங்கிளில் நீயும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ஒரு அன்பான எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாத ஒரு அப்பா. இது மாதிரியான சொந்தங்கள் அமையும் பொழுது, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மாமி, இந்த மாதிரியான சொந்தங்கள் அமையும் பொழுது அந்த குழந்தைகள் எவ்வளோ மெச்சூர்டாக, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக, எவ்வளோ ட்ரஸ்ட்வர்த்தியாக வளர்றா பாருங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்து எத்தனை கோடி கொடுத்து நம்ம குழந்தைகளை ஸ்கூலில் சேர்த்தாலும் வராத குவாலிட்டிஸ், வீட்டில் இருந்தாலே வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன்னாலேயே வர வேண்டிய குவாலிட்டிஸ். ஒத்துக்கிறீங்களா? நமக்குமே ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் மனதளவுலையும் உடம்பளவுலையும் வருது லோன்லினஸ்னால அப்படிங்கிறா டாக்டர். நீங்கள் யோகா பண்ணுங்க, நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுவா, எல்லாம் பண்ணிட்டு இருப்பா. 10 வருஷம் 5 வருஷம் பண்ணுறேன்பா, ஆனால் லோன்லினஸ் மாத்திரம் போகலை அப்படின்பா. எப்படி போகும்? மனம் விட்டு பேசிக்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிறதுனால தான் அதெல்லாம் வருது. சுற்றி வர நீங்கள் பாருங்களேன், அவளை சுற்றி மனுஷா இருந்துகிட்டே இருப்பா. ஆனால் அவள் தன்னுடைய மனுஷா அப்படின்னு யாரையும் சூஸ் பண்ணிக்காமையே போயிருப்பா. அதனாலேயே அவளுக்கு மனுஷா இல்லாமல் இருந்திருப்பா. ஓ, நான் இப்படி சொன்னால் அவள் தப்பாக எடுத்துப்பாளோ, இப்படி பேசினா இவ தப்பாக எடுத்துப்பாளோ, இப்படி பேசினா அவள் பட்டம் கட்டுவாளோ, அப்படி சொன்னால் அவள் 4 பேர்கிட்ட போய் நம்மளை பற்றி அசிங்கமாக பேசிடுவாளோ, இந்த பிரச்சனைகள் தான் நம்ம சொந்தக்காரா கிட்ட நமக்கு நிறைய இருக்குது. இப்போது முகம் தெரியாத ஒரு ஆஃபீஸில் போய் ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டை நம்மளால் பிடிச்சிக்க முடியறது, அந்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட நம்மளுடைய அந்தரங்கங்கள்லாம் நம்மளால் ஷேர் பண்ணிக்க முடியுது. முகம் தெரிஞ்ச கூடவே வளர்ந்த பார்த்து பார்த்து வளர்க்கப்பட்ட நம்ம சொந்தக்காராகிட்ட அதை பண்ண முடியல அப்படின்னா நம்மளுடைய கட்டமைப்பில் தான் எங்கேயோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். 2-3 விஷயங்கள்னால எனக்கு சொந்தக்காராளோட ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம் அப்படின்னு ஏன் தோணித்து அப்படின்னாக்கா, பல சமயங்களில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கான்னா கேட்கவே வேண்டாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக எப்போவுமே இருப்பா, பண்ணுவா, எல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் பாருங்க, ஒரு தின் லைன் அவளுக்கும் நம்மளுக்கும் எப்பவுமே இருக்கும். அவள் சொந்தக்காரா மாதிரி பார்த்துப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடன் பிறந்தவா மாதிரி பார்த்துப்பா. இந்த மாதிரின்னு வர்றதே ஒரு தின் லைன் தான். அவ இவாள ஆக முடியாது. ஒரு நல்லதுலையோ கெட்டதுலையோ சொந்த மாமா, சொந்த அண்ணா, சொந்த தம்பி, சொந்த அக்கா, சொந்த மச்சினர், இவ வந்து நின்று பண்ணுற விஷயங்கள் இந்த மாதிரின்னு இருக்கா பாருங்க, அவ வந்து பண்ண முடியாது. அப்போ வேண்டாமே அந்த மாதிரி சடங்குகள் சம்பிரதாயங்கள் அப்படின்னா, அது சடங்கு சம்பிரதாயத்துக்காக நான் சொல்லலை. அந்த இடத்துல அந்த உரிமை, அந்த பொறுப்பு அப்படிங்கிறது அவளுக்கு தான் இருக்கு. என் குடும்பத்தில் அந்த பொறுப்பு அந்த உரிமை இருக்கிறவங்களே கெஸ்ட் மாதிரி வந்து நின்று எனக்கு இந்த மரியாதை பத்தலை அந்த மரியாதை பத்தலைங்கிறாங்களே, அப்போ என்ன பண்ணுறது? பத்திரிக்கை கொடுக்கும்போதே புரிய வச்சுடணும், இன்னென்ன வேலையில் உங்களுக்கு பொறுப்பு இருக்குது, இன்னென்ன வேலை கல்யாணத்தில், இன்னென்ன வேலை ஃபங்க்ஷனில் உங்களுக்கு தான், நீங்கள் தான் முன்னாடி வந்து அந்த வேலையை எடுத்து பண்ணணும். முன்னாடி நின்று மரியாதை வாங்குறவா முன்னாடி நின்று வேலையும் பங்கு போட்டுக்கணும். இதை நம்ம தான் அவளுக்கு புரிய வைக்கணும். நம்மளே எப்படி சொல்கிறது, அதெல்லாம் வேண்டாம், அவங்கள்ட்ட வேலை வாங்கி தான் நம்மளுக்கு ஆகணுமா காரியம் அப்படின்னு நம்மளே நினச்சிட்டோம்னாக்கா அங்கே அப்போ அவளோட தப்பே சொல்லவே முடியாது. நீங்கள் எப்படி பார்த்தாலுமே இதுக்கு முந்தின ஜெனரேஷன்ஸ், நம்மளுக்கு எனக்கு முந்தின ஜெனரேஷன்ஸ் சொந்தக்காராலோட மன நிம்மதியோட வாழ்ந்தது தான் ஜாஸ்தி, விழுந்தது கம்மி. இன்னைக்கு அடிச்சுட்டாலும் அப்புறமா கூட சேர்ந்து பாலா இருக்கும். சில இடங்கள்ல பரம்பரை பரம்பரையாக பேசிக்கிறது இல்லை, அதெல்லாம் இருக்கு. அந்த சொத்து தகராறு வரதுனாலேயோ இல்லை வேற வேற பாக பிரிவினைனாலேயோ, சரி, அதெல்லாம் வந்து மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ்னால வர பிரச்சனைகள். இதை எப்படி தீர்க்கலாம், எப்படி தீர்க்கிறது அப்படின்னா, உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த சொத்து தாண்டா உனக்கு, இந்த சொத்து தான் உனக்குன்னு உட்கார வச்சு அந்த வயசானவா சொல்லிட்டு போகணும். இறந்து போனதுக்கு அப்புறம் இவ அடிச்சுக்கிறானாலே உயிரோடு இருந்தவா ஒழுங்கா உன்னையும் சொல்லிட்டு போலன்னு தான் அர்த்தம் இல்லையா? என்னைக்கு இருந்தாலும் எனக்கு சொத்து வேண்டாம், எங்கள் அம்மா அப்பா தான் போறோம்னு இருக்கான்னா கூட அந்த அம்மா அப்பா போனதுக்கு அப்புறம் அந்த சொத்துக்கு பிரச்சனை பண்றாளா இல்லையா? பண்றா. சில இடங்கள்ல பார்த்தேன்னாக்கா அம்மா அப்பாவை யார் வச்சுக்கிறதுங்கிறதே ஒரு பிரச்சனையா இருக்கு. நிறைய இடங்கள்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போறா, குழந்தை டீனேஜுக்கு வந்துட்டான், படிக்கிறான், அவனுக்கு தாத்தா பாட்டியோட தேவை அப்போதைக்கு இல்லை. அப்போ தாத்தா பாட்டிகள் நிறைய இடங்கள்ல சுமையாகவும் ஆயிடுறா, உறவுகளே சுமையாயிடுறது. யார் வச்சுக்கிறதுங்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்கு. தாத்தா பாட்டிக்கு சொந்தமாக வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனால் வயசான காலத்துல பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணுமே.
அந்த தாத்தா அந்த பாட்டி தன்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் குழந்தை பிறந்ததுனால குழந்தைய பார்த்துக்கணும்னு கரியரை காம்ப்ரமைஸ் பண்ணி குழந்தைய பார்த்துன்னு வளர்த்துருக்கா. ஆனால் அந்த குழந்தைகள் தான் வளர்ந்து பெரியவாளாகி அந்த தாத்தா பாட்டிக்கு தன்னுடைய அப்பா அம்மாக்களுக்கு அவளுடைய டைமும் அவளுடைய கனிவும் இதுவும் கேரும் காமிக்கணுங்கிற இடத்துல அவள் தன்னோட கரியரை பார்த்துட்டு அப்பா அம்மாவை விட்டுட்டும் போயிடுறான். இதெல்லாம் வந்து எந்த இடத்துல யாராலையாவது எனக்கு பார்த்துக்க முடியாது, என்னால் எனக்கு டைம் இல்லை, நான் காசை வீசி எறிகிறேன், நீங்கள் எங்கேயாவது இருந்துக்கோங்கோ அந்த மாதிரினா I don't have words to say. அப்பா அம்மாவுக்கு தன் குழந்தைகளோட இருக்கணுங்கிற ஏக்கம் இருக்கிற பட்சத்தில் நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல அவளை உட்கார வச்சு எவ்வளோ சீராட்டி பாராட்டினாலும் அது போராது தான். அந்த இடத்துல உறவுகளை நம்ம விட்டு கொடுத்துருந்த மாதிரி தான் ஆகணும். இந்த மாதிரி சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி பணத்துக்காக பாக பிரிவினையினால அப்பா அம்மா வச்சுக்க முடியாமல் வச்சுக்க டைம் இல்லாமல் சில இடங்களில் பார்த்தேன்னா அப்பா அம்மாக்கே குழந்தைகளோட இருக்க வேண்டாம். ஏன்னா அது அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, லண்டன் இப்படி எங்கேயோ இருக்கும். அந்த ஊரே இவாளுக்கு பிடிக்காது, அந்த குளிரே ஒத்துக்காது. அண்ட் அது போனாலே ஜெயில் மாதிரி இருக்கும். நீ ரோடை கிராஸ் பண்ணாதப்பா, இங்கே 1000 ரூல்ஸ் இருக்கும்பா பையன். அடப்போங்கடா, நான் லுங்கி கட்டின்னு தெருவில் எத்தனை தடவை நடந்திருக்கேன், இது என்ன ஊரு, ஏன் ஊருக்கே நான் போகிறேன்பா. அப்போ அவளால் இந்த ஊரில் அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்க முடியாது, இருக்கவும் முடியாது. அவளே ப்ரிஃபர் பண்ணுவா என் ஊரில் நான் இருந்துக்கிறேன்னு. அது வேறு. நான் அந்த மாதிரி கேட்டகரிஸை சொல்லலை, நான் இங்கே உள்ளூரில் இருக்கிறவாளை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். Well, all said and done, எந்த இடத்துல சொந்தக்காராலால் நமக்கு பிரச்சனை வருதோ அந்த இடத்துல மூணாவது மனுஷா தலையீடு இல்லாமல் இவாளே பேசி தீர்த்துண்டு அந்த உறவை திருப்பியும் வளர்த்துக்கிறதுல தான் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மேபி அது இன்னைக்கு புரியாமல் இருக்கலாம், 10 வருஷம் கழிச்சு புரியலாம். அன்னைக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன், அன்னைக்கு கொஞ்சம் அவசரப்பட்டு மூஞ்சி திருப்பின்னு போயிட்டேன் அப்படிங்கிறது 10 வருஷம் கழிச்சு புரியலாம். இன்னைக்கு தப்பா தெரிகிற ஒரு விஷயம் 10-15 வருஷம் கழிச்சு கரெக்டாக தெரியலாம். இன்னைக்கு கரெக்டுன்னு தோன்ற ஒரு விஷயம் 10 வருஷம் கழிச்சு தப்பா தோணலாம். நம் காலம் தான் நம்மளோட மெச்சூரிட்டி லெவல்ஸை மாத்தின்டே இருக்கு. நீங்க பாருங்க, 20 வயசுல ஒருத்தர் வந்து டீனேஜில் அப்போதான் முடிச்சுட்டு வரும்போது ஆத்திரமா ஆவேசமா எனர்ஜெட்டிக்காக ரௌத்திரமா எல்லாமாவும் இருக்கா. அவளே 40 வயசு ஆகும்போது கொஞ்சம் செட்டில் ஆகியிருக்கா. அவளே 60 வயசாக இருக்கும்போது அனுபவத்தோட பழுத்த கனியாக பழுத்த மரமாக இருக்கா. அவளே 80 வயசாக இருக்கும்போது திருப்பி குழந்தையாயிடுறா. மெச்சூரிட்டியே இருக்காது. தாத்தா பாட்டி ஆகும்போது 80லேருந்து 90 தொடரவா உங்கள் ஆற்றுல யாராவது இருந்தான்னா நீங்கள் பாருங்க, ஹைலி லோ மெச்சூரிட்டி தான் இருக்கும். குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுவா, சில்லியாக இருக்கும். நிறைய விஷயங்கள் அவள் பண்ணுறது பார்க்குறதுக்கே என்ன இப்படி பண்ணுறான்னு இருக்கும். ஆனால் அவள் நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட அப்பா அம்மா, நம்ம தான் அவளை பார்த்துக்கணும்னு இருக்கும். அப்படி மெச்சூரிட்டி லெவல்ஸு நமக்கு ஒரு ஒரு பருவத்துக்கும் ஒரு ஒரு விதமாக நமக்கு மாறுறது. நல்ல விதமாகவும் மாறுறது, கெட்ட விதமாகவும் மாறுறது. இன்றைக்கி நல்ல விதம்னு தோன்றது, நாளைக்கு அதுவே கெட்ட விதம்னு தோன்றது. இன்றைக்கி எது இதுதான் கரெக்டுன்னு பண்ணோமோ அதுவே 5-10 வருஷம் கழிச்சு ச்சே நான் அப்படி போய் பண்ணிட்டேனே அப்படின்னு தோன்றது. இந்த தோன்றதுங்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம உறவுகளுக்கு மாத்திரமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்தோம்னாக்கா எல்லா உறவுகளும் நம்மளோட ஒட்டணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். யாருக்காவது இது இவ சொல்கிறாளே கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு யோசிச்சேன்னாக்கா பரிசித்து பாருங்க, உறவுகளோட கான்டாக்டில் இருந்து பாருங்க. நமஸ்காரம்.